இவ்வளவு நாள் மும்பை சேஸ் பண்ணி கண்டினியூஸாக 4 மேட்ச் வின் பண்ணாங்க. இன்னைக்கு மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு ஸ்கோரும் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணிடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ நடக்கிற மும்பை விசஸ் லக்னோ மேட்ச் வந்துருக்குங்க. இந்த மேட்ச்ல லக்னோ டாஸ் வின் பண்ணி வெயிலாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி நாங்கள் ஃபர்ஸ்ட் பவுலிங் தான் வந்து பண்ணுவோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு மும்பை என்ன மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா ரோஹித் சர்மா கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட ரன்னை அதிகப்படுத்திட்டே வந்து போனார். இன்னைக்கு மேட்ச்ல மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பாருன்னு எதிர்பார்த்தா மனுஷன் வந்து ரொம்ப வேகமாவே மயங்க் யாதவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ரிக்கல்டனும் வில் ஜாக்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரிக்கல்டன் அதிரடியாக விளாண்டு மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாருங்க. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவர் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாரு. ரிக்கல்டன் அவுட் ஆனவுடனே will Jacks, Tilak Varma, Hardik பாண்டியான்னு சொல்லி மாற்றி மாற்றி விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சுங்க. என்னப்பா இப்படி விக்கெட் போய்கிட்டே இருக்கு, மும்பை கம்மியான ஸ்கோரை தான் எடுப்பாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சூரியகுமார் யாதவ் இருந்துட்டு நான் களத்தில் இருக்க வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, இன்னைக்கு நான் அதிரடி காட்டியே தீருவேன், ஹாஃப் செஞ்சுரி அடிக்காமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்துனாருங்க. அப்படியே அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்போதான் ஆவேஸ்கான் வந்தாரு. நான் ஆவேசமா பவுலிங் போட்டு சூரியகுமார் யாதவோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சூரியகுமார் யாதவோட விக்கெட்டு எடுத்தாருங்க. சரி, இவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் மும்பையோட ஸ்கோர் கம்மியாயிரும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் நமன்தீரும் கார்பின் போஸ்க்கும் நாங்களும் அதிரடி காட்டுவோம்ல, நாங்களும் 6 4ன்னு அடிச்சு நொறுக்கி தள்ளுவோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அதிரடி காட்டினால இன்னைக்கு மும்பை 20 ஓவர் முடிவில் 215 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே லக்னோக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். மும்பை நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பவர் பிளேலே விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் மும்பை வந்து இந்த சீசனில் இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை எடுத்ததே இல்லை. அவங்க எடுத்த ஹையஸ்ட் ஸ்கோரே 210 ரன்னுக்குள்ளே தான் வந்துருந்துருக்கு. ஆனால் இப்போ வந்து நாங்கள் பேட்டிங்கில் நொறுக்கி தள்ளுவோம், நாங்கள் கடப்பார பேட்டிங்னு ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு இன்னைக்கு 215 ரன் எடுத்து அசத்திருக்காங்க. இந்த ஸ்கோரை வச்சு இன்னைக்கு டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட பேட்டிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.